அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கண்ணின் மணியே கலக்கம் என்ன, அத்தியாயம் 9. ராஜேஷ் ஒவ்வொரு அடியாக மிதுனாவை நோக்கி நடக்க சேதுவின் இதய துடிப்பு எகிர ஆரம்பித்தது. இது போன்ற அனுபவம் அவனுக்கு இதுவரை வாய்த்ததில்லை. கல்லூரியில் படிக்கும்போது பலர் ப்ரப்போஸ் செய்த சமயத்தில் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லி இருக்கின்றனர். இந்த அலப்பற தாங்க முடியலடா, இதுக்கெல்லாம் இவ்வளவு பில்டப்பா என்று மனதுக்குள் நினைத்துக் கொள்வான். ஆனால் அவர்களுடைய தவிப்பு எல்லாம் இப்போது இவன் தவிப்பின் முன் ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிட்டது. அவனுக்கே மிகவும் திகைப்பாக இருந்தது. நான் ஒன்றும் அவளை காதலிக்கவில்லையே, அவளை மட்டுமல்ல எவளையும் காதலிக்கவில்லை. அப்படி இருக்க என் மனம் ஏன் இவ்வளவு படபடக்கிறது, பதறுகிறது? அந்த இடத்தில் ராஜேஷ் மறைந்து நான் அவளை நோக்கி நடக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. சேது நெருப்பில் நிற்பது போன்ற தவிப்பில் இருக்க ராஜேஷ் மிதுனாவை நெருங்கிவிட்டான். தன்னிச்சையாக காரை விட்டு இறங்கி பதற்றத்துடன் அவர்கள் அருகில் சென்றான் சேது. ஆண்கள் பெண்கள் என்று நிறைய பேர் வெளியே வந்து கொண்டிருந்ததால் ராஜேஷோ மிதுனாவோ இவனை கவனிக்கவில்லை. ரகுராமுக்கு கண்கள் விரிந்து கிடந்தன. ராஜேஷ் எதற்காக இங்கே வந்திருக்கிறான்? எப்படியும் இன்னும் சிறிது நேரத்தில் அவனுடைய அலுவலகத்துக்கு மிதுனா போய்விடுவாள். அப்படி இருக்க ராஜேஷ் அவளை இங்கு தேடி வருகிறான் என்றால், அதுவும் கையில் இவ்வளவு பெரிய பூங்கொத்துடன், கண்டிப்பாக காதலை சொல்வதற்காகத்தான் இருக்க வேண்டும். ராஜேஷின் காதலை மிதுனா ஒத்துக்கொள்வாளா? ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு நான் மட்டுமல்ல, யாரும் குறுக்கே நிற்க முடியாது. காலையில் மிதுனா தன் கடமைகளை பற்றி, தன் நிலையை பற்றி பேசியது அவர் மனதில் வந்தாலும் வயது, அவளுடைய எதிர்காலம் இதெல்லாம் அவர் கண்முன் வந்தது. தன் மகன் சேது அவர்களை நோக்கிச் செல்ல இவரும் பதறி அடித்து காரை விட்டு இறங்கி அவர்களை நோக்கி நடக்கலானார். சில அடிகள் முன்னே சென்ற சேது நின்றுவிட அவன் பின்னே ரகுராம் வந்து நின்றார். ஆனால் சேது எதையும் உணரும் நிலையில் இல்லை. அவன் பார்வை சில அடி தொலைவில் அவனுக்கு பக்கவாட்டில் நின்று கொண்டிருந்த மிதுனா மற்றும் ராஜேஷின் மேல் மட்டுமே இருந்தது. அந்த இடத்தில் ராஜேஷை எதிர்பார்க்காத மிதுனா வியப்புடன் நின்று விட்டாள். அவள் எதிரில் வந்து நின்ற ராஜேஷ் கொஞ்சம் தயங்க மிதுனாவே பேச ஆரம்பித்தாள். சார், நீங்க திடீர்னு ஏன் காலேஜுக்கு வந்திருக்கீங்க?
கையில இவ்ளோ பெரிய பொக்கே, இங்க யாரையாவது பார்க்க வந்தீங்களா? வியப்புடன் கேட்டாள். ஆமாம் மிஸ் மிதுனா, உங்களைத்தான் பார்க்க வந்தேன் என்று ராஜேஷ் சொல்ல அவள் முகம் சட்டென்று அதிர்ச்சியை காட்டியது. என்னையா? என்ன எதுக்காக பார்க்க வந்தீங்க சார்? அதுவும் காலேஜுக்கு? நான் இப்ப நேரா ஆபீஸ்க்கு தானே வந்திருப்பேன். ஏதாவது முக்கியமான வேலைனா அங்க சொல்லி இருக்கலாமே என்றாள். மிஸ் மிதுனா, இன்னைக்கு காலையில இருந்து உங்களை மீட் பண்ண போற இந்த நொடிக்காக தான் நான் கண் முழிச்சு காத்திருக்கேன் ராஜேஷ் சொல்ல வியப்பில் அவள் விழிகள் விரிந்தன. புரியாமல் மிதுனா ராஜேஷை பார்க்க அவன் பொக்கேவை அவளிடம் நீட்டினான். என்னங்க சார், மறுபடியும் எம்டி போஸ்டை எனக்கே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா? சாரி சார், நான் அவ்வளோ ஒர்த்தில்லைன்னு எனக்கே தெரியும் மிதுனா சொல்ல, மிதுனா, எம்டி போஸ்டுக்கு மட்டுமில்ல, அதுக்கு மேல ஒரு போஸ்ட் உனக்கு கொடுக்க விரும்புறேன். அதை நீ ஏத்துக்கணும். அதுக்காக தான் இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன் என்று புதிர் போட்டான் ராஜேஷ். சார், எனக்கு எந்த போஸ்டும் வேண்டாம். இப்ப நீங்க கொடுத்திருக்க மேனேஜர் போஸ்டே எனக்கு ரொம்ப அதிகம். உங்க பெருந்தன்மைக்கு ரொம்ப நன்றி. நான் ஆபீஸ் போகணும். ஆபீஸ் கேப் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கும். நேரமாகுது, நான் கிளம்பட்டுமா? எக்ஸ்கியூஸ் மீ என்றவள் நடக்க ஆரம்பிக்க, இதெல்லாம் தான் என்னை உன்கிட்ட ரொம்பவே ஈர்த்திருச்சு மிஸ் மிதுனா. நீங்க எம்டியா இல்ல, இந்த எம்டியோட காதலியா மனைவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றான் ராஜேஷ். நடந்து கொண்டிருந்த மிதுனா அப்படியே சிலை போல நின்று விட்டாள். அவள் ராஜேஷை நோக்கி திரும்ப அவள் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. சார், உங்களை என்னோட எம்டியா என்னோட பாஸா ரொம்பவே மதிக்கிறேன். எனக்கு படிக்கிறதுக்கு அனுமதியும் கொடுத்து வேலையும் கொடுத்த உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி கடன் பட்டு இருக்கேன். உங்க ஆபீஸ்க்கு நான் வேலை தேடி தான் வந்தேன், வாழ்க்கை தேடி இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க மிதுனா சொல்ல, மிஸ் மிதுனா, ஒன்னும் அவசரம் இல்ல. நான் சொன்னதை இன்னைக்கே நீங்க ஏத்துக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. ஒருவேளை இந்த விஷயத்த பத்தி பேச உங்களுக்கு சங்கடமா இருந்தா யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க, நான் போய் பேசுறேன் என்றான் ராஜேஷ். அவனை பார்த்து விரக்தியாக சிரித்தாள் மிதுனா. சார், நான் வேலைக்கு வர்றேன், வேலை பார்க்கறேன், படிக்கிறேன் என்பதை தவிர என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனா அதை உங்ககிட்ட மட்டுமில்ல, யார்கிட்டயும் சொல்ல நான் விரும்பல.
இப்போ என்னுடைய விருப்பமெல்லாம் என் படிப்பை முடிக்கணும், ஒரு நல்ல லாயரா என்னோட ப்ரொஃபஷனை ஸ்டார்ட் பண்ணணும் என்கிறது தான். அதன் பிறகும் என் திருமணம் என்பது என் கையில் இல்லை. ஏன்னா என் திருமணத்தை பத்தின எந்த முடிவையும் நான் எடுக்க மாட்டேன். அதை பத்தி முடிவு பண்ற அதிகாரம் என்னுடைய அம்மா அப்பாவுக்குத்தான் இருக்கு. அவங்க அந்த கடமையை வேண்டாம்னு நினைச்சாலும் என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிற, தங்கள் வீட்டு பெண்ணா பாக்குற என்னுடைய இன்னொரு அம்மா அப்பாவுக்குத்தான் இருக்கு. அதனால என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க சார். ஒருவேளை உங்க விருப்பத்தை ஏற்க மறுக்கிறதுக்காக என்னை வேலைக்கு வேணாம்னு நீங்க நினைச்சாலும் சரிதான். ஆனா இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே உங்க விருப்பத்தை நான் ஏற்க முடியாது. மன்னிச்சிடுங்க. நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன் சார் என்ற மிதுனா நடக்க நிலத்தில் வேரூன்றி விட்டதைப் போல மரமாய் நின்றான் ராஜேஷ். உறைந்து நின்றது அவன் மட்டுமல்ல, சற்று தொலைவில் இருந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சேதுவும் அவன் பின்னே நின்று கொண்டிருந்த ரகுராமும் தான். காலையிலேயே இந்த பெண் இவ்வளவு தெளிவாக பேசுகிறாளே என்று நினைத்தோம். ஆனால் இப்போது ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தமாக அழகாக பேசிவிட்டு போகிறாள் என்று வியந்து கொண்டிருந்தவருக்கு சேதுவை பார்க்க பாவமாக இருந்தது. சேது இவ்வளவு தூரம் இவளை தேடி வந்திருக்கிறான் என்றால் அவன் மனத்தில் மிதுனா நுழைந்து விட்டாள் என்றுதான் அர்த்தம். திருமணம் செய்து கொள் என்று சொன்னபோது மறுத்த சேது இப்போது அவள் மேல் தன் கவனத்தை செலுத்துகிறானோ என்று தோன்றியது அவருக்கு. ஒருவேளை இது காதலா? இல்லை, மிதுனா சொன்னது போல அவன் ராஜேஷிடம் வேலை பார்க்கிறாள் என்பதால் ஏற்பட்ட தவிப்பா? அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சேது மிதுனாவை விரும்பினால் அவனுடைய காதல் கைகூடுமா? ஏனென்றால் தனக்கு தெரிந்தவரை ராஜேஷுக்கு சொன்ன பதில்தான் சேதுவுக்கும் என்று தோன்றியது அவருக்கு. ராஜேஷுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அவன் இவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை சந்திப்போம் என்று எதிர்பார்க்கவில்லை. வேலைக்கு வந்திருக்கும் பெண் பெரிய பணக்காரியாக எல்லாம் இருக்க மாட்டாள். அப்படியே இருந்தாலும் தன்னை விட ஒன்றும் வசதியானவளாக இருக்க முடியாது. தன்னுடைய அந்தஸ்துக்கும் அழகுக்கும் தான் கிடைப்பது பெரும் பாக்கியம் என்று நினைப்பாள். கொஞ்சம் தயங்குவாள் அல்லது பிகு பண்ணுவாள் என்று ஏதேதோ எண்ணங்களில் வந்தவனுக்கு மிதுனாவின் தீர்மானமான பேச்சும் நடவடிக்கையும் மிக பெரும் இடியாய் இருந்தது. அதிலும் அவள் பேசி முடித்ததும் இவன் அனுமதியை கூட எதிர்பார்க்காமல் கிளம்பிச் சென்றது அவனுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியாக இருந்தது. அவன் முகம் கோபத்தில் சிவந்து நரம்புகள் புடைத்தன.
கோபத்தில் உடல் சூடு ஏறியது. மிதுனா அங்கிருந்து சென்றுவிட உறைந்து நின்ற சேதுவும் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். மிகுந்த யோசனையோடு குனிந்த தலை நிமிராமல் அவன் தன் காரை நோக்கி போக, அதற்கு முன்பே கிளம்பியிருந்தது ரகுராமின் கார். ரகுராமுக்கு மிதுனாவை பற்றிய எந்த கவலையும் இல்லை. ஆனால் அவள் பேசி முடித்ததும் ராஜேஷின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதல்களை அவர் பார்த்து கொண்டுதான் இருந்தார். ரகுராமுக்கு இதுவரை மிதுனா அங்கு வேலை செய்ததில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இப்போது ராஜேஷின் விருப்பத்தை மறுத்துவிட்டதால் மிதுனாவுக்கு அவனால் ஏதாவது பிரச்சனை வருமோ என்ற பயம் அவருக்கு ஏற்பட்டது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். மிதுனா மிகவும் தைரியமான பொறுப்பான பெண். அவளாக இதை பற்றி பேசாதவரை எதுவும் தெரிந்த மாதிரி காட்டிக்கொள்ளக் கூடாது என்று ரகுராம் நினைத்திருக்க, சேதுவும் அதையே நினைத்து தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டான். ஆனாலும் அவனுக்கும் இனி ராஜேஷிடம் மிதுனா வேலை பார்ப்பது சரியாக இருக்குமா என்ற எண்ணம் ஏற்பட்டது. தன்னை அமைதியாக காட்டிக்கொண்டாலும் அவனுக்குள் இருந்த தவிப்பை அடக்க முடியவில்லை. அடுத்து என்ன செய்வது என்றும் அவனுக்கு புரியவில்லை. என்ன இது? நிறுவனத்தில் எந்த சவால் வந்தாலும் துளி பயமோ படபடப்போ வருவதில்லை. ஏன் அதை பற்றிய தவிப்பு கூட இருப்பதில்லை. அதற்கான வழியை கண்டுபிடித்து அதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற யோசனை மட்டுமே வரும். ஆனால் இந்த பெண் என் மனதுக்குள் புகுந்து இந்த மாதிரி ஆட்டி வைக்கிறாளே, இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு என்று யோசித்தவன் தன் தம்பியிடம் பேசலாமா என்று நினைத்தான். அடுத்த நொடியே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். சும்மாவே ஏதாவது பேசுவான். இப்போது நான் இதை பற்றி அவனிடம் பேசினால் அவ்வளவுதான். அறிவுரை கொடுக்கிறானோ இல்லையோ, அலப்பறை செய்து மானத்தை வாங்கி விடுவான். அவ்வளவு ஏன், நேரடியாக மிதுனாவிடமே போய் பேசினாலும் பேசிவிடுவான். பயம் என்பது அவன் அகராதியிலேயே கிடையாது. ஒன்று காரியத்தை முடித்து விடுவான், அல்லது முழுதாக ஊற்றி மூடிவிடுவான். தனக்கே குழப்பமாக இருக்கும்போது அவனிடம் சொல்லி அதை கெடுத்து கொள்ள விரும்பவில்லை சேது. தன் நண்பனாக வழிகாட்டியாக இருக்கும் அப்பாவிடம் இதை பற்றி பேசுவது என்று முடிவெடுத்தான். இதற்கு ஒரு தீர்வு கண்டால்தான் தன் மனது அமைதியடையும், தன் வேலைகளை ஒழுங்காக பார்க்க முடியும் என்று உறுதியாக தோன்றியது அவனுக்கு. ஆபீஸிற்கு வந்த ராஜேஷுக்கு மிதுனாவை பார்க்க பார்க்க ஆத்திரம் அலை அலையாய் கிளம்பியது. ஒருவேளை பிறகு பார்க்கலாம் அல்லது யோசித்து சொல்கிறேன் என்று மிதுனா சொல்லியிருந்தால் கூட அவன் மனது கொஞ்சம் ஆறுதல் அடைந்திருக்கும். ஆனால் அவள் தெளிவாக உறுதியாக தன் முடிவை சொன்னதில் அவள் மேலிருந்த மயக்கம் மாறி வெறுப்பு வந்தது அவனுக்கு. என்னுடைய நிலையை விட்டு இறங்கி யாரென்றே தெரியாத இவளுக்கு ப்ரப்போஸ் செய்தால் எவ்வளவு திமிராக என்னை மறுத்துவிட்டு போகிறாள். அதிலும் இதற்காக நீ என்னை வேலையை விட்டு அனுப்பினால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்பதை போல பேசினாளே. இனி இவள் இந்த ஆபீஸில் இருந்தால் பார்க்கும் ஒவ்வொரு நொடியும் அவளுடைய மறுப்பும் தன்னை அவள் நிராகரித்து அவமதித்ததும் தான் கண்முன் வரும் என்று நினைத்த ராஜேஷ் கிளம்பிக் கொண்டிருந்த சோனாவை அழைத்தான். ராஜேஷ் தன்னை அழைத்ததில் சோனாவுக்கு மிகவும் ஆச்சரியம். தேவையில்லாமல் பேசாதவன், அதுவும் கிளம்பும் சமயத்தில் அழைத்திருக்கிறானே என்று அவன் முன் சென்று நின்றாள். அவன் கடுகடுத்த முகத்தை பார்த்தபோது அவளுக்கு ரொம்பவும் பயமாக இருந்தது. தன் எண்ணப்படி இவன் கிடைக்காவிட்டாலும் இந்த வேலைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்ற பயம் உள்ளுக்குள் ஊற்றெடுத்தது. வெடவெடக்கும் கால்களுடன் கண்களில் பயத்துடன் அவனுடைய வார்த்தைக்காக காத்திருந்தாள் சோனா. டேபிளின் மேல் இருந்த ஃபைலை அவன் தூக்கி போட்டதில் அவள் பயம் இன்னும் அதிகமானது. அவளை நிமிர்ந்து கூட பார்க்காமல் ராஜேஷ் அனலாய் பேச பேச அவளைச் சுற்றி குளிர்தென்றல் வீச ஆரம்பித்தது. அன்றைய தினம் வரை கணக்கு போட்டு அத்துடன் வழக்கமாக கொடுக்கப்படும் 3 மாத சம்பளத்தையும் சேர்த்து மிதுனாவின் அக்கவுண்டில் டிரான்ஸ்ஃபர் செய்ய சொன்னான். அத்துடன் உடனடியாக அவளை டெர்மினேட் செய்து அந்த லெட்டரையும் கையில் கொடுக்கச் சொன்னான் அவளிடம். சோனாவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. தன் முன் நடப்பது கனவா நனவா என்று திகைத்து போனாள். மனதில் கட்டியிருந்த கோட்டைகள் மணல் கோட்டைகளாக சரிந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தாள். மிதுனாவை அவள் வழியிலிருந்து, ராஜேஷின் பார்வையிலிருந்து விலக்கி வைக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்ட தயாராகிக் கொண்டிருந்தாள். ஆனால் ஒரே நாளில் உலகமே மாறிவிட்டது அவளுக்கு. நேற்று அவளுக்கு எம்டி போஸ்ட் கொடுக்க தயாராக இருந்தவன் இன்று குப்பையை தூக்கி போடுவது போல வெளியே வீசச் சொல்லிவிட்டான். என்ன நடந்திருக்கும் என்று நினைத்தவளுக்கு அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்க விருப்பமில்லை. தான் எந்த முயற்சியும் செய்யாமல் தன் எண்ணம் ஈடேறியதில் அவளுக்கு ரொம்பவும் சந்தோஷம். சந்தோஷத்தில் அவளுக்கு தலைக்கால் புரியவில்லை. ஏதோ அப்போதே ராஜேஷ் தனக்கு ப்ரப்போஸ் செய்ததைப் போல மகிழ்ந்து போனாள். சோனா, எதுக்கு இன்னமும் இங்கேயே நின்னுகிட்டு இருக்கீங்க? போய் லெட்டரை ரெடி பண்ணுங்க என்ற ராஜேஷின் குரலில் நிகழ்காலத்துக்கு வந்தாள் சோனா.
என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள பயங்கர ஆர்வமாக இருந்தது அவளுக்கு. ஆனால் அதை இவனிடம் கேட்க முடியாதே. எது எப்படியோ தன் எண்ணம் ஈடேறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற துள்ளலுடன் சோனா அவன் கேபினை விட்டு வெளியே வந்தாள். வெறுப்பின் உச்சத்தில் இருந்த ராஜேஷ் தன் அறையின் மூலையில் இருந்த ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு டின் பியரை எடுத்தான். கிளிக் என்ற சத்தத்துடன் அதை திறந்தவன் கடகடவென்று ஒரே மூச்சில் குடித்தாலும் அவன் உச்சந்தலை சூடு குறையவில்லை. மிதுனா ராஜேஷிடமிருந்து ஒரு நடவடிக்கையை எதிர்பார்த்தாள். மேனேஜர் பதவியில் இருந்து இறக்கி ஒரு சாதாரண பணியை கொடுப்பான் என்று நினைத்திருந்தாள். அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. வேலை செய்வதற்காக வருகிறோம், உண்மையாக நேர்மையாக எந்த வேலை கொடுத்தாலும் சரி என்றுதான் நினைத்தாள். ஆனால் சற்று நேரத்தில் மறைக்க முடியாத மகிழ்ச்சியுடன் சோனா அவளிடம் வர அவளுடைய அந்த நினைவும் அவளை விட்டு போனது. என்னவென்று தெரியாவிட்டாலும் சோனாவின் மகிழ்ச்சி அவளையும் தொற்றிக் கொண்டது. சாதாரணமாக 6 மணிக்கு கிளம்பும் சோனா இன்று 8 மணிக்கு மிதுனாவை பார்க்க வந்திருக்கிறாள். ஆனால் சோனாவின் மகிழ்ச்சியே அவள் அங்கிருந்து கிளம்புவதில்தான் என்பதை அவள் கொடுத்த லெட்டரை வாங்கி படித்ததும் தெரிந்து கொண்டாள். லெட்டரை படித்தும் கூட அவள் முகத்தில் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட அவள் எதிர்பார்த்ததுதான். மிதுனாவின் முகத்தில் பெரும் வருத்தத்தையும் கண்களில் கலக்கத்தையும் ஏன் கண்ணீரையும் எதிர்பார்த்து வந்த சோனாதான் ஏமாந்து போனாள். நேற்று முதல் நாள் மீட்டிங்கில் இருந்து கிளம்பும் வரை கூட ராஜேஷின் கண்கள் மிதுனாவின் மேல்தான் இருந்தது. இந்த 2 நாட்களுக்குள் ஏதோ நடந்திருக்க வேண்டும், அது என்னவாக இருக்கும் என்று தலைக்குள் குடைந்து கொண்டிருந்தது சோனாவுக்கு. எப்படியும் மிதுனா ஏதாவது பேசுவாள், திடீரென்று வேலையை விட்டு அனுப்பியதற்காக புலம்புவாள். அப்போது அவளை குடைந்து காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் நின்றாள் சோனா. மிதுனா நிதானமாக தன் வேலைகளை முடித்தாள். தன் டேபிளின் மேலிருந்த லேப்டாப்பை மூடி வைத்தவள் தன்னுடைய மேஜை டிராவை பூட்டி அதன் சாவியை லேப்டாப்பின் அருகில் வைத்தாள். படித்துவிட்டு அங்கே வைத்திருந்த லெட்டரை எடுத்து தன் பேக்கில் வைத்தவள் நிமிர்ந்து சோனாவை பார்த்தாள். மிஸ் சோனா, உங்களுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல என்னுடைய நன்றியை உங்க பாஸுக்கும் சொல்லிடுங்க என்றவள் தன்னுடைய பேக் பேக்கை எடுத்து மாட்டிக்கொண்டு வாசலை நோக்கி நடந்தாள். எந்த உணர்ச்சிகளையும் காட்டாமல் வெகு சாதாரணமாக போகும் அவளை வியப்பும் திகைப்பும் போட்டி போட பார்த்து கொண்டிருந்தாள் சோனா. லிப்டை விட்டு இறங்கி படிகளை தாண்டி மிதுனா வெளியே வர அவளுடைய கேப் அவள் முன் வந்து நின்றது. மாடி ஜன்னலிலிருந்து ராஜேஷ் இதை பார்த்து கொண்டிருந்தான். கேபில் அவள் ஏறியதும் அவளை கீழே இறங்கச் சொல்லி அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஆவலுடன் காத்திருந்தான். டிரைவர் வந்து கதவை திறக்க அதில் ஏறாமல் மிதுனா கதவை மூடினாள். அண்ணா, உங்களுக்கு இன்னும் தகவல் வரலைன்னு நினைக்கிறேன். ஆபீஸ்ல என்னோட வேலை இன்னையோட முடிஞ்சுது. இனி உங்க சேவையை என்னால ஏத்துக்க முடியாது. மன்னிச்சிடுங்க அண்ணா. அவள் சொல்ல இது வழக்கமாக நடக்கும் ஒன்றுதான் என்பது போல டிரைவரின் முகம் சாதாரணமாக இருந்தது. ஆனால் வேறொன்றை எதிர்பார்த்திருந்த ராஜேஷின் முகம் இருண்டு போனது. எவ்வளவு தைரியம், எவ்வளவு திமிர் இந்த பெண்ணுக்கு! கண்டிப்பாக இவள் நான் நினைத்தது போல சாதாரண பெண் அல்ல. அழகிலும் அறிவிலும் மட்டுமல்ல, மற்ற எல்லாவற்றிலும் கூட இவள் ஈடு இணையற்றவள்தான். எப்படியும் இவளை விட்டுவிடக் கூடாது என்று முடிவெடுத்த ராஜேஷ் லிப்டை நோக்கி நடந்தான். போகும் அவனையே கண்களில் கனவுடன் ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள் சோனா. மாலை நடந்த நிகழ்ச்சியை பார்த்ததன் பிறகு சேது அலுவலகத்துக்கு செல்லவில்லை. வழக்கமாக தன் வேலைகளை முடித்து இரவு 7 மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவான். 6 மணிக்கே வீட்டுக்கு வந்த மகனை ஆச்சரியமாக பார்த்தார் காயத்ரி. என்னடா மாதவா இது நிஜம்தானா? இல்ல நான் ஏதாவது கனவு காண்கிறேனா? ஏதாவது வேலை இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாடான்னு கரடியா கத்தினா கூட 7 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வரமாட்டியே, என்ன அதிசயம்டா என்று கேட்க ஒரு மெல்லிய சிரிப்பை பதிலாக கொடுத்துவிட்டு, கொஞ்சம் டயர்டா இருக்குமா, ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். உள்ளே போனான் சேது. என்னங்க இது, ஒரே ஆச்சரியமா இருக்கு என்ற காயத்ரி ரகுராமிடம் திரும்ப, வாழ்க்கை ஒரே மாதிரி போயிட்டு இருந்தா அதுல சுவாரஸ்யம் இருக்காதுல்ல காயத்ரி. அப்பப்ப சில அதிசயங்களும் நடந்தாதான் நம்ம வாழும் வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யம் இருக்கும் என்று அவர் சொல்ல, அப்பா என்ன வேலையை விட்டு அனுப்பிட்டாங்களா? வாய்ப்பு இல்லையே, நீங்க நேர்மையின் சிகரம் வேறு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு கூட இன்னும் வயசாகலையே. ஒருவேளை இந்த வேலை உங்களுக்கு போர் அடிச்சிடுச்சா? இனிமே ஏதாவது கோவில்ல உபன்யாசம் நடத்த போறீங்களா என்று கேட்டுக்கொண்டு ஹாலில் நுழைந்தான் ரித்தீஷ். டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா என்ற காயத்ரி, நானே ஒரு ஆச்சரியமான விஷயத்த பத்தி உங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல, அப்படி என்ன எட்டாவது அதிசயம் நடந்துருச்சு? ஓ, அப்பா இப்படி தத்துவம் சொன்னதா? ஆமாம் ஆமாம், எனக்கு கூட ஆச்சரியமாதான் இருக்கு. எப்பவும் சட்டம் கேஸ்னு பேசிட்டு இருக்க அப்பா இன்னைக்கு வாழ்க்கை தத்துவங்களை பேச ஆரம்பிச்சிட்டாரே, அதிசயம்தான் என்றான். காயத்ரி, கொஞ்சம் அல்வா பண்ண முடியுமா? கேட்டார் ரகுராம். காயத்ரிக்கு இன்னும் ஆச்சரியமாகி போனது. என்னங்க, என்ன விசேஷம்? அவன் வேற சீக்கிரமா வந்துட்டான். நீங்க அல்வா கேக்குறீங்க. என்ன அல்வா வேணும் சொல்லுங்க. கோதுமை அல்வா, அசோகா அல்வா, பாம்பே அல்வா, மஸ்கோத் அல்வாவா, இல்ல கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, இது மாதிரி ஏதாவதா? சொல்லுங்க, உடனே செஞ்சிடுறேன் என்று ஆர்வமாக ரகுராமின் அருகில் வந்து உட்கார்ந்தார் காயத்ரி. காயு, கல்யாணமான புதுசுல மைதாவை வச்சு வெள்ளை கலர்ல இனிப்பா ஒரு அல்வா கிளறி கொடுத்தியே, ரகுராம் சொல்ல ஆர்வமாக நினைவேடுகளை புரட்டி கொண்டிருந்தார் காயத்ரி. கடைசியில எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கரண்டியையும் வடசட்டியையும் பிரிக்கவே முடியலையே, அந்த அல்வா செய்ய முடியுமா? ரகுராம் கேட்க அவரை முறைத்தார் காயத்ரி. டேய் பாருடா, உன்னால அப்பா 27 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்லி இப்ப கிண்டல் பண்றாரு என்று ரிதீஷை அடிக்க போக, அம்மா, அவர் என்னால உன்னை கிண்டல் பண்ணல. 27 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு சொல்ல தைரியம் இல்லாம இருந்திருக்கலாம். இப்ப தைரியமா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். இதுக்கு நான் காரணம் இல்ல, நீ செஞ்ச அந்த இனிப்பு பசைதான் காரணம் என்றான் ரித்தீஷ் சீரியஸாக. காயத்ரிக்கு உண்மையிலேயே கோபம் வந்துவிட்டது. ரகுராமிடமிருந்து எழுந்து ரித்தீஷை நோக்கி வேகமாக வர அவன் ஓடி சென்று அப்பாவின் பின் நின்று கொண்டான். அப்பா, உங்க ஐடியா என்னன்னு எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. நீங்க சொல்றது அல்வா இல்லப்பா, இனிப்பு பசை. 27 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் இல்ல, இப்பவும் அம்மா அல்வாங்கிற பேர்ல பபிள் கம் தான் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அத போஸ்டர் ஒட்ட வேணும்னா யூஸ் பண்ணலாமே தவிர என்னுடைய வாயை மூட யூஸ் பண்ண முடியாதுப்பா. வேற ஏதாவது நல்ல ஐடியாவா யோசிங்க என்றான் ரித்தீஷ். கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரிக்கு பயங்கர கோபம் வந்துவிட்டது. அப்பாவும் பிள்ளைமா சேர்ந்து என்னை கிண்டலா பண்றீங்க? இருங்க, இப்பவே ஒரு அல்வாவை கிண்டி உங்க ரெண்டு பேர் வாயையும் அடைக்கிறேனா இல்லையா பாருங்க. வேகமாக கிச்சனை நோக்கி போக ஓடி வந்து அம்மாவின் காலில் விழுந்து விட்டான் ரித்தீஷ். அம்மா, அப்படியெல்லாம் ரிவெஞ்ச் எடுத்துறாதீங்க. இப்ப என்ன, நான் வாயை மூடணும் அவ்வளவுதானே, இதோ மூடிக்கிறேன் என்றவன் வாயை இரு கைகளால் மூடிக்கொண்டு நேராக கிச்சனுக்கு சென்று ஒரு குச்சியை எடுத்து வந்தான். அதை காயத்ரியின் கையில் கொடுத்து வாயை மூடியபடியே ஏதோ சொல்ல தலையில் அடித்து கொண்டார் காயத்ரி. இதுக்கு நீ பேசுறதே பரவாயில்ல, வாயை திறந்து என்னன்னு சொல்லி தொலடா என்று சொல்ல, வாயை திறக்க மாட்டேன் என்பது போல சைகை செய்தான் ரித்தீஷ். காயத்ரியால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. அவன் கொண்டு வந்த குச்சியை வாங்கி அவனை அடிக்கப் போக சட்டென்று வாயில் இருந்த கையை எடுத்து விட்டான் ரித்தீஷ். காயத்ரியின் கையில் இருந்த குச்சியை வாங்கியவன், அம்மா அடிச்சிடாதீங்க, முதல்ல உங்களை கிண்டல் பண்ணது அப்பா தான், அவரை அடிக்கணுமில்ல, அதுக்காக தான் குச்சி கொண்டு வந்து கொடுத்தேன், இந்தாங்க போங்க, அவரை அடிங்க ரித்தீஷ் சொல்ல, இதுக்கு நீ வாயை திறந்து பேசாமலே இருந்திருக்கலாம்டா என்றார் ரகுராம். மூவரும் கலகலவென்று சிரித்து கொண்டிருக்க அங்கு வந்த சேதுவிற்கும் மனது கொஞ்சம் நன்றாக இருந்தது. அவன் உதடுகளிலும் கொஞ்சம் சிரிப்பு படர அப்பாவின் அருகில் வந்து உட்கார்ந்தான். டேய் அண்ணா, ஆச்சரியமா இருக்கே, நீ எப்படா வந்த? இந்த நேரத்துக்கு வரமாட்டியே, உன் காரை கூட நான் பார்க்கல, எதுக்கு இந்நேரத்துக்கு வந்த என்று கேள்வியாக கேட்டான் ரித்தேஷ். இதைத்தாண்டா ஆச்சரியமா இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீயும் உன் அப்பாவும் சேர்ந்து என்னை எவ்வளவு கிண்டல் பண்ணிட்டீங்க. கண்டிப்பா இன்னைக்கு டின்னரே உங்க ரெண்டு பேருக்கும் அல்வா தான் காயத்ரி சொல்ல, ஐயையோ என்று ரித்தீஷும் ரகுராமும் பதற, என்ன விசேஷம்மா, எதுக்கு அல்வா என்று சாதாரணமாக கேட்ட சேதுவை கொலை வெறியுடன் பார்த்தனர் இருவரும். காயத்ரி அதுவரை நடந்ததை சொல்ல 2-3 நாட்களாக பட்ட தவிப்பு எல்லாம் மறைய மனம் விட்டு சிரித்தான் சேது. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கீங்களே, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. என்ன விசேஷம்னு சொன்னா நானும் கலந்துக்குவேன் என்ற மிதுனாவின் குரலில் எல்லோரும் திரும்பி பார்த்தனர். சேதுவின் பார்வை அவள் மேல் அவசரமாக படிந்து மீள அர்த்தத்துடன் தன் மகனை பார்த்தார் ரகுராம். மிதுனா நேராக தனக்கு அட்டண்டன்ஸ் போடாமல் இங்கே வந்ததில் அவளுடைய செல்ல நாய் ஸ்விட்டுவுக்கு ரொம்பவும் கோபம். வேகமாக ஓடி வந்து அவள் மேல் தாவ கையில் இருந்த பை கீழே விழுந்தது. வரும் அவசரத்தில் சோனா கொடுத்த லெட்டரை உள்ளே வைத்து ஜிப் போடாமல் விட்டிருந்தாள் மிதுனா. அந்த லெட்டர் பையில் இருந்து எகிரி கீழே விழ அவளுக்கு உதவும் எண்ணத்துடன் வேகமாக வந்த ரித்தீஷ் லெட்டரை கையில் எடுத்தான். மிதுனாவின் கண்களில் தெரிந்த மிரட்சியை பார்த்து திகைத்தனர் சேதுவும் ரகுராமும். தொடரும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.